Malaysia airlines விமானம் த்ரீ செவன் ஜீரோ இது எப்படி காணாமல் போச்சு அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Malaysia கேபிட்டல் கோலாம்பூர்ல இருந்து china கேபிட்டல் பெய்ஜிங்க்கு மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு பன்னெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு இந்த விமானம் புறப்படுது. கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஒன்று இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டு நாற்பது மணி அளவில் thailand வளைகுடா கடக்கும்போது தான் இந்த விமானம் கட்டுப்பாட்டு அறைய தொடர்பை இழந்து இந்த விமானம் காணாமல் போகுது. இது கிட்டத்தட்ட கடலுக்கு மேலே முப்பத்தி ஆறாயிரம் அடிக்கு மேலே தான் பறந்துகிட்டு இருக்குது. இந்த விமானத்தை இயக்கவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். கேப்டன் சாஹிரே அகமத் ஷா, இவருடைய ஏஜ் ஐம்பத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மலேசியா ஏர்லைன்ஸில் இணைஞ்சவர். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு மணி நேரம் விமானத்தை ஓட்டிய ஒரு அனுபவம் மிக்கவர் இவர். நெக்ஸ்ட்டு இபரிக் அப்துல் அகமத், இவரும் மலேசியா சேர்ந்தவர் தான். Age twenty seven. இவர் ரெண்டாயிரத்தி ஏழில் மலேசியா ஏர்லைன்ஸில் இணைஞ்சு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு மணி நேரம் விமானத்தை ஓட்டிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இவருக்கும் இருக்குது.